நூறு ப்ளஸ் எயிட் எல்லாம் படி, கொஸ்டினை படி.
நூறு
டிவிஷன் ரெண்டு bracket bracket three multiplication two bracket minus
ரெண்டு கூட்டல் three two
First என்ன பண்ணணும்?
six division சின்ன
ஃபஸ்ட்டு எதை பண்ணணும்? எந்த ப்ராக்கெட் பண்ணணும்?
சின்ன bracket.
bracket.
First இந்த சின்ன ப்ராக்கெட் வந்து பண்ணணும். ஓகே, அப்போனா three into two என்ன வரும்?
Three two six. Six. Six.
Three into two என்ன வரும்?
Six.
Division plus Bracket, இது சிக்ஸு Minus, அடுத்தது சிக்ஸ் டிவிஷன் டூ, அடுத்தது அடுத்து என்ன பண்ணணும்?
Six. Six.
இது வந்து பாரு, டிவிஷன் என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணுமா டிவிஷனா?
Division.
Division.
ஏன் போட் மாஸில் ரெண்டாவது என்ன வரும்?
ஏன்னா அதான் teacher ஃபர்ஸ்ட் வரும் டிவிஷன்.
ஏஎஸ் டிவிஷன் தான் இதில் ஃபஸ்ட் இருக்குது. அதனால் இதில் என்ன பண்ணணும்?
Division.
Division.
Division வந்து பண்ணணும். அப்போனா சிக்ஸு டிவிஷன் டூ பண்ணும்போது என்ன ஆகும்? என்னடா six
Two two, two two four, two three six.
two three sir six.
Six.
அப்போனா சிக்ஸில் சிக்ஸ் போயிட்டுனா Zero.
Zero.
அப்போனா இதுக்கு வந்து என்ன வரும்?
Six.
Six வருமா?
மூன்று.
த்ரீ வரும். ஓகே, அப்போனா hundred plus eight division two plus bracket six minus இதுக்கு என்ன வரும்?
த்ரீ.
த்ரீ ப்ராக்கெட். ஓகேயா? அடுத்து என்ன பண்ணணும் சொல்லு?
இந்த பெரிய பிராக்கெட்ல உள்ளதை பண்ணணும்.
அடுத்து என்ன பண்ணணும்?
இந்த பெரிய பிராக்கெட்ல உள்ளதை பண்ணணும் teacher.
பெரிய ப்ராக்கெட்டில் பண்ணுவோமா? ஆறில் மூணு போயிட்டுனா ஆறில் மூணு போயிட்டுனா ஓகே.
மூணு. மூணு.
அடுத்தது இதில் எதை ஃபஸ்ட்டு பண்ணணும்?
Division.
Division.
Division பண்ணணும். ஏன்னா டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு இருக்கீங்க. ஓகே, அப்போனா three plus eight eight டிவிஷனா?
Eight two
எயிட்டு டூவால் டிவி டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்?
two four eight.
Eight.
Two four sir
Eight.
Eight.
eight. எயிட்டில் எயிட் போயிட்டுனா Zero.
Zero.
அப்போனா இங்கே வந்து ஃபோரா ப்ளஸ்ஸு த்ரீ. அடுத்து எல்லாமே அடிஷனாக இருக்கா? அடிஷனாக இருக்கா? ஹண்ட்ரடுக்கு hundred plus four plus three
Hundred eight. Four plus three seven.
Three. Seven.
seven. அப்போனா hundred plus seven hundred and seven.
Hundred and seven.
புரியுதா? புரியுதா?